திருச்செந்தூர் கடல் அலையுடன் ஒலிக்கும் முருகன் அருள் தரிசனம். இந்த கோயில் மட்டும் மேற்கே பார்த்து அமைந்துள்ளது. ஏனெனில் இதுவே Soorasamharam நடந்த யுத்த மேடை. இங்கே கடலருகே இருந்தும் நாழிகிணற்றில் வரும் நீர் இனிப்பானது. அது முருகனின் அருளின் வெளிப்பாடு என நம்பப்படுகிறது. இது பக்தர்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டிய தெய்வீக இடம். கடல் அலையோ கூட கோயிலின் வாசலை தாண்டுவதில்லை. அது முருகனை வணங்கும் போலவே இருக்கிறது. மணல் இழக்காத இந்த கடற்கரை புனித சக்தியால் காக்கப்படுகிறது என மக்கள் நம்பிக்கை. இங்கே ரகசிய குகைகள், மூடிய பாதைகள் உள்ளன. அவை இன்னும் மர்மமாகவே உள்ளன. இது சாதாரண கோயில் இல்லை. இது முருகனின் வீர களஞ்சியமான திருச்செந்தூர். வேல் உண்டு, வினை இல்லை. கருணைக் கடலே கந்தா போற்றி. இது போன்ற தெய்வீகமான காணொளிக்காக சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.